தியானம் செய்கிறதுனால வசீகரம் அதிகரிக்குமா? ஏன்னா நிறைய பேர் தியானம் செஞ்சால் வசீகரம் அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு உண்மைதான் அது. ஏன்னா தெய்வீக சக்தி உங்களுக்குள்ளே வரும். முக்கியமாக இந்த rajayoga தியானம் பண்ணும்போது நல்லாவே தெரியும், பயங்கர தெய்வீக சக்தி வரும். ஏன்னா அது rajayoga தியானம் வந்து பிரம்மச்சரியத்தோடு சேர்ந்து பண்ணுறது. பிரம்மச்சரியம் பண்ணாலே உங்களுக்கு அது, அதை ஃபாலோ பண்ணாலே அது அந்த சக்திகள் வரும். ராஜ மற்ற தியானத்தினால நடக்கிற விஷயங்களை விட rajayoga தியானம் பண்ணும்போது நிறைய அதிசயங்கள் நடக்கும். அதில் முக்கியமான அதிசயம் என்ன அப்படின்னா, நீங்கள் rajayoga தியானம்னா என்னன்னே தெரியாததுக்கு முன்னாடி உங்கள் மனசு அலப்பாஞ்சிருக்கும் இல்லையா? ஒரு சிலரை இச்சையாக பார்த்துருப்பீங்க, இவங்க நம்ம நாம் இவங்களை சொந்தமாக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்லாம் ஞானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருப்பீங்க. ஞானம் வந்ததுக்கப்புறம் அந்த எண்ணமே வராத மாதிரி பண்ணிவிடுவார் பாபா. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் யோகாவில் அமரும்போது நீங்கள் ஞானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இச்சையாக பார்த்தீங்களோ அவங்கெல்லாம் அதுக்கு முன்னாடி உங்கள் கூட பேசி கூட இருக்க மாட்டாங்க, தானாக வந்து உங்கள் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு, என்ன ஏதோ ஒரு சக்தி வந்துடுச்சா நமக்கு அப்படின்னு தோணும். நிறைய பேர் சக்தி வந்துடுச்சு போல இருக்குன்ட்டு மயங்கி விழுந்துருவாங்க. ஆனால் அது ஒரு மாயா. என்ன அப்படின்னா, இறைவனை நினைவு செய்கிறதுக்கு தடையாக இருக்கிறதே மாயா தான். அப்போ என்ன ஆகுனா, ஃபஸ்ட் உங்களை இறைவன் வந்து ஞானத்தோடு சேர்த்து யோகத்துக்கு இட்டுட்டு போவார். டெய்லியும் ஞானம் சொல்ல சொல்ல அந்த ஞானத்தின் மூலமாக என்ன ஆகுனா, உங்களுக்கு அந்த எந்த பொருள் மேலேயுமே இச்சையை வைக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், மாயா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. புதுசாக எந்த மா எதன் மூலமாகவும் மாயா வர முடியாது. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் இச்சை பண்ணீங்க இல்லையா, அது உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அது மாயாவுடைய வேலை, அது உங்ககிட்ட தேடி வரும். அப்போ நீங்கள் ஏ ஒரு காலத்தில் நீங்கள் விரும்பின பொருள், அப்போ அந்த அந்த நபர் வந்து உங்களை திரும்பி கூட பார்க்காத ஒரு நபர் திடீர்னு வந்து உங்களை தேடி வரும்போது என்ன ஆகும், உங்களுடைய மனசு டக்குன்னு மாற ஆரம்பிச்சிடும். அப்போ மாயா ஜெயிச்சுட்டு போயிடும். ஸோ அது ஒரு மாயா. இன்னொரு விதமாக எப்படி அப்படின்னா, நீங்கள் இந்த யோகா பண்ணும்பொழுது, rajayoga பண்ணும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய பாவங்கள் அழியுது. பாவ கர்ம கணக்குகள் புருவமத்தியில் இருக்கிற ஆத்மாவில் ரெக்கார்டாக இருக்குது, அது அப்படியே எரிய ஆரம்பிக்குது இல்லையா? எரிய எரிய என்ன ஆகும் அப்படின்னா, மேலோட்டமாக செய்த பாவங்கள்லாம் எரிஞ்சு அதுக்கு முன்னாடி பழைய காலத்தில் பழைய ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் எல்லாம் மேலே வரும் எரியறதுக்காக. அப்போ அந்த கர்ம கணக்குகளை முடிக்கிறதுக்காக நீங்கள் என்னென்ன கணக்கு மிச்சம் வச்சுருந்தீங்களோ அது உங்களை தேடி வரும் கணக்கு முடிக்கிறதுக்காக. நீங்கள் அப்போ முழுக்க முழுக்க யோக சக்தியால் இருந்து அவங்கக்கிட்ட மயங்காமல் இருக்கும் பொழுது அந்த கணக்கு முடிஞ்சிடும். மயங்கி விழுந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, உங்களோட யோகம் முடிஞ்சிடும். இதுதான் காரணம் ஏன் அவங்க உங்களை கர்ம. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இச்சித்த பொருள் வரும். நீங்கள் கோபமாக இருந்தவங்க, ஜென்ம ஜென்மமாக யார் மேலெல்லாம் வெறுப்பு இருந்துச்சோ அவங்கெல்லாம் வந்து இப்போ உங்களை திட்டுவாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் திட்டுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ஜென்மத்தில் விட்ட கணக்கு இப்போ வந்து திட்டுவாங்க. இது எல்லாம் இந்த ராஜயோகத்தில் ஞானமே வந்துடும். இப்போ நீங்கள் நடக்கிறது எல்லாமே வந்து ஏதோ ஒரு ஜென்மத்தில் பட்ட கடன் தான் தீர்க்கிறதுக்காக வருது அப்படின்ட்டு. நீங்கள் கொஞ்சம் ஞானத்தை கேட்காம யோகத்தில் அமர்ந்துட்டீங்க. டெய்லியும் இருபது நிமிஷம் பிரம்மகுமாரி சென்டரில் படிப்பாங்க. நீங்கள் அந்த ஞானத்தின் மேலே இன்ட்ரெஸ்டில் எனக்கு யோகா இருந்தால் போதும் அப்படின்னு உட்காரும்போது இது இப்படி வர ஆரம்பிக்கும். அப்போ உங்களால் சமாளிக்க முடியாமல் போயிடும். அப்போ மாட்டிக்குவீங்க. ஸோ அதுதான் யோகத்தின் மூலமாக வசீகரம் அப்படின்றது வந்து வசீகரமும் வரும், ஆன்மீக சக்தி வர்றதுனால டைரெக்டாக சிவன் கிட்ட இருந்தே, பாபா கிட்ட இருந்தே, அதாவது சிவத்தந்தை கிட்ட இருந்தே சக்தி வர்றதுனால வசீகர சக்தி வரும், ஆன்மீக வசீகர சக்தி வரும். ஆனால் அந்த வசீகர சக்தி பயன்படுத்திய மாயாவும் வரும். ஏன்னா மாயாவும் அதில் மயங்கி வரும்பொழுது நீங்கள் மயங்கிடக்கூடாது. மயங்கிட்டீங்கன்னா ஃபுல்லாக நஷ்டம். ஆன்மீக சக்தியும் போச்சு, யோகாவும் போச்சு, எல்லாம் ஆச்சு. நீங்கள் மறுபடியும் போயிடுவீங்க பழைய இடத்துக்கு. ஏன்னா இந்த யோகா வந்து இறைவன் கற்றுக் கொடுத்து பயங்கரமான லட்சியம் லட்சியம் இருக்குது இல்லையா? சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போய் அதுவும் ராஜா ராணியா லட்சுமி நாராயணனா ஆக்குறாரு. அப்போ அது எவ்வளோ பெரிய சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதுக்கு அவ்வளோ தடை வரும். அந்த தடையிலிருந்தும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் rajayoga செய்யும்பொழுது உங்களுக்கு வர தடைகளுக்கான உண்மையான காரணங்கள்.